ஒரு மருத்துவமனையில ஓபன் ஹார்ட் சர்ஜரி பண்ண ஏழு பேர் அடுத்தடுத்து உயிரிழந்து போயிருக்காங்க. பிரபல இதய நோய் நிபுணரின் பெயரில் ஆள் மாறாட்டம் செய்த அறுபது வயது தாத்தாவால் அரங்கேறிய பயங்கரம் இது.
பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாப்பில் லேகியம் விற்ற சிங்காரம், சிகிச்சை மன்னன் சிங்காரமான கதையைப் போலவே மத்திய பிரதேசத்தில் உருவெடுத்திருக்கிறார் ஒரு போலி ஹார்ட் சர்ஜன். உத்திரபிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துடன் நேரடி சந்திப்பு. பீகார் சிஎம் உடன் தீவிர டிஸ்கஷன். இப்படி முதல்வர்களுடன் மாசாக போஸ் கொடுத்து கொண்டிருக்கும் இவர்தான் அந்த ஸ்பெஷல் டாக்டர். இந்த பில்டப்புகளை பார்த்து ஏமாந்து விட வேண்டாம். இவை அனைத்தும் போட்டோஷாப்பில் உருவான ஜெகஜாலங்கள். இதெல்லாம் வரைஞ்ச உடம்பா இல்லையா வரைஞ்ச உடம்பு? பட்டமே படிக்காமல் எம்பிபிஎஸ் போர்டு போட்டுக்கொண்டு ஏழு உயிர்களை காவு வாங்கி இருக்கிறார் இந்த ஃபேக் டாக்டர். மத்திய பிரதேச மாநிலம் டாமோ மாவட்டத்தில் கிறிஸ்துவ மிஷனரி மருத்துவமனை ஒன்று இயங்கி வருகிறது. டாமோவில் மிகவும் பிரபலமான இந்த மருத்துவமனையில் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பல ஏழை எளிய மக்களும் வந்து சிகிச்சை பெற்று செல்வது உண்டு. அங்கு அரசாங்கத்தின் மருத்துவ காப்பீட்டு திட்டங்கள் செல்லுபடியாகும். இதனால் ஏழ்மையான மக்களும் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வருவார்களாம். அதிலும் இதய அறுவை சிகிச்சை இங்கே அதிக அளவில் நடந்திருக்கிறது. அப்படி கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் நடந்த பதினைந்து இதய நோய் அறுவை சிகிச்சைகளில் ஏழு பேர் பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார்கள். ஓபன் ஹார்ட் சர்ஜரி என்றால் இது போன்ற உயிரிழப்புகள் நடக்கத்தான் செய்யும் என்றும் சிலருக்கு நினைக்க தோன்றலாம். ஆனால் இந்த ஏழு பலிகளும் மெடிக்கல் எரரால் நடக்கவில்லை, ஹியூமன் எரரால் நடந்த படுபயங்கரம் என்பதை உயிரிழந்த நபர்களின் குடும்பத்தினர் கண்டுபிடித்துள்ளனர். இந்த பதினைந்து ஆபரேஷனையும் தலைமை தாங்கி நடத்தியவர் டாக்டர் என் ஜான் கெம். எது ஜான் கெம்மா? அவர் லண்டனைச் சேர்ந்த பிரபல இதய அறுவை சிகிச்சை நிபுணராச்சே என்கிற சந்தேகம் மருத்துவத்துறையினருக்கு எழலாம். அவரின் பெயரை பயன்படுத்தி அடையாளத்தை மாற்றி அவரைப் போல தோற்றம் கொண்ட ஒரு அறுபது வயது தாத்தா ஆடிய நாடகம்தான் இவை எல்லாம். அந்த நபரின் பெயர் நரேந்திர யாதவ். தெலுங்கானாவைச் சேர்ந்தவர். இவர் மீது பல குற்ற வழக்குகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எம்பிபிஎஸ் படிக்காமல் வைத்தியம் பார்க்கும் பல போலி மருத்துவர்களுக்கு மத்தியில் நரேந்திர யாதவ் சற்று வித்தியாசமானவர்.
உலக புகழ்பெற்ற மருத்துவரின் அடையாளத்தையே திருடி கெத்தாக வாழ நினைத்திருக்கிறார். அதன்படி பல இதயங்கள் அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்து கிடக்கும் பிரபல ஹார்ட் சர்ஜனான ஜான் கெம் அவர்களின் பெயரை தனக்கு சூட்டிக்கொண்டு மருத்துவ உலகின் புரொஃபசராக மாறியிருக்கிறார். ஜான் கெம் பெயரில் எக்ஸ் தளத்தில் கணக்கு ஒன்றை திறந்த நரேந்திர யாதவ் பல மாநில முதல்வர்களை சந்தித்தது போல போட்டோவை எடிட் செய்து அதில் பதிவேற்றியுள்ளார். அது மட்டுமின்றி சமூக பிரச்சினைகளுக்கு அவ்வப்போது குரல் கொடுத்தும் வந்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தால் பிரான்சில் நடந்த கலவரத்தை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கட்டுக்குள் கொண்டு வர முடியும் என ட்வீட் செய்திருந்தார். அது சமூக ஊடகங்களில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் டாமோவில் உள்ள இந்த மருத்துவமனையில் நான் தான் லண்டன் மருத்துவர் ஜான் கெம் என சொல்லி இதய அறுவை சிகிச்சை நிபுணராக பணியில் சேர்ந்திருக்கிறார். ஆள்மாறாட்டம் செய்ததோடு அதற்கான ஆவணங்களையும் தயாரித்து கொடுத்துள்ளார். மருத்துவமனை நிர்வாகமும் இவர்தான் ஜான் கெம் என நம்பி நரேந்திராவை வேலைக்கு சேர்த்து கொண்டிருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்ற நரேந்திர யாதவ் ஒரு மாதத்தில் பதினைந்து ஓபன் ஹார்ட் சர்ஜரியை செய்திருக்கிறார். அதில் ஏழு சிகிச்சைகள் மரணத்தில் முடிந்தன. அடுத்த ஆபரேஷனுக்கு தயாரான போதுதான் நோயாளியின் குடும்பத்தினருக்கு நரேந்திர யாதவின் மேல் சந்தேகம் எழுந்திருக்கிறது. காரணம், அவரிடம் மருத்துவருக்கான எந்த அறிகுறியும் இல்லை. அவர் பேசிய வார்த்தைகளும் செய்த செயலும் பயத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. அது மட்டுமின்றி உள்ளூர் முகத்தை வைத்துக்கொண்டு ஃபாரின் ப்ராடக்ட் என புருடாவிட்டதையும் கண்டுபிடித்துள்ளனர். இதனால் அந்த ஆபரேஷனே வேண்டாம் என சொல்லி நோயாளியை வேறு மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். மேலும் இதுகுறித்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் புகார் அளித்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் நிர்வாகத்திற்கே நரேந்திர யாதவ் மீது சந்தேகம் வந்திருக்கிறது. அந்த அளவிற்கு தனது நாடகத்தை நேர்த்தியாக நடத்தியுள்ளார். பின் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க தேசிய மனித உரிமைகள் ஆணையம் களத்தில் இறங்கியது. இதுவரை அதிகாரப்பூர்வமாக இறந்தவர்களின் எண்ணிக்கை ஏழாக இருந்தாலும் உண்மையில் இதைவிட அதிகமான நபர்கள் இறந்திருக்கலாம் என தெரிகிறது. இந்த போலி மருத்துவர் மீது ஏற்கனவே சில வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நரேந்திர யாதவிடம் விசாரித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி அவர் பணியாற்றிய மருத்துவமனையிலும் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். முழு விசாரணைக்கு பிறகே போலி மருத்துவர் ஜான் கெம் என்ற நரேந்திர யாதவின் மருத்துவ ஆராய்ச்சியில் இன்னும் எத்தனை பேஷண்ட்ஸ் பலியாகி உள்ளனர் என்பது தெரிய வரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.